ராம் சீதா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ராம் வந்து அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை நான் நிப்பாட்டிடுவேன் அஞ்சலிங்கிற மாதிரி தான் ஸ்டார்டிங்கில் வந்து இருக்காப்புல. அப்பன்னு பார்த்த மகாலட்சுமி வந்து கேட்குறாங்க, என்னடா என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? நான் இந்த குடும்பத்துக்கு வந்து நல்லது நினைக்க மாட்டேனா, இல்லை அஞ்சலிக்கு வந்து நான் வந்து தப்பான மாப்பிள்ளைய வந்து பார்த்துருவேனா? சித்தி அப்படியெல்லாம் நான் சொல்ல, இப்போ எதுக்கு கல்யாணம் தான் நான் கேட்குறேன், ஏன் நீங்கள் தப்பு தப்பாகவே புரிஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ராம் வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஏன் முன்னாடி ராம்லாம் இவ்வளோ கோவப்பட்டெல்லாம் பேச மாட்டான், அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன வில்லின்னு நினச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, சித்தி நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, இப்போ அவளுக்கு வயசு 20 தான், இன்னும் ஒரு 5 வருஷம் கழிச்சு கூட கல்யாணம் பண்ணிக்கலாம், நீங்கள் தான் தேவையில்லாம வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்கீங்க, இது தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லும்போது சத்தியனும் கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அவள் சின்ன பொண்ணு, இப்போ காலேஜ் படித்து முடிக்க போகிற ஸ்டேஜ், அடுத்தது அவளுக்கு இன்னொரு டிகிரி படிக்கிறாளா, இல்லை வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறாளா, இல்லை உங்கள் கம்பெனிலே வந்து நல்ல பொறுப்பை வந்து ஹேண்டில் பண்ணணும்னு நினைக்கிறாளா, ஒன்றும் புரியாமல் பாட்டமாக இருக்கா. அப்படி இருக்க சூழ்நிலை நீங்கள் எதுக்காக இப்படியெல்லாம் மல்லு கட்டிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சத்யன். சத்யா, நீ இந்த வீட்டுக்கு எத்தனை வாட்டி வரலாம் போகலாம், ஒரு விருந்தாளியா, அப்படி இருக்கும்போது நீ இந்த குடும்பத்தை பற்றி பேசுறதுக்கு உனக்கு தகுதி எல்லாம் கிடையாது, எத்தனை வாட்டி வேணாலும் வா, விருந்து சாப்பாடு வந்து சமைச்சு போடு, இவ உட்காந்து சாப்பாட்டு மூக்கு பிடிக்க, அதுக்கெல்லாம் உனக்கு உரிமை இருக்குது நிறையவே. என்னதான் நீ இந்த வீட்டு கெஸ்ட்டாக இருந்தாலும் உனக்கு ஒரு லிமிட் இருக்குமா, எந்த விஷயத்தில் தலையிடணும் எந்த விஷயத்தில் தலையிடக்கூடாதுன்னு. இன்னொரு வாட்டி ஏதாவது பேசணும்னு வச்சுக்கேன், நான் உன்னை சும்மா விட மாட்டேன். என்ன பயமுறுத்துறீங்களா? இந்த பயமுறுத்துகிற வேலையெல்லாம் வேற யார்கிட்டயாவது வச்சுக்கோங்க, அதுவும் உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்கள்ட்ட. அவங்க வேணா உங்களை பார்த்து பயப்படலாம். சத்தியனாச்சே, நானும் உங்க கீழே வேலை பார்த்தவன் தான், இப்போ உங்களுக்கு சரிக்கு சமமாக வந்து அந்தஸ்தில் ஒரு படி மேலேயே இருக்குன்னே சொல்லலாம். இருக்கடா யாரா இல்லைன்னா, அதனால தான்டா இந்த வீட்டு மாப்பிள்ளையா நீ எத்தனை வாட்டி வேணாலும் வந்துட்டு போலான்னு. ஆனால் தேவையில்லாம மூக்க நுழைக்காத. ஏங்க இவங்கள்ட்டெல்லாம் பேசி இது மாதிரிலாம் நீங்கள் வாங்கி கட்டிக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தலையெழுத்தான் மீரா வந்து கேட்குறாங்க. பின்ன நானும் ராமும் சேர்ந்து தானே அஞ்சலி வாழ்க்கையை வந்து சரி பண்ணி கொடுக்கணும், அவங்க 2 பேருக்கும் நான் அண்ணன் இல்லையா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. சத்யா, டேய் நீ அண்ணன் சொன்னதெல்லாம் சந்தோஷமா தான் இருக்கு, என் குடும்பத்தில் நீ சம்மந்தப்படாத, அவ்வளோதான் சொல்லுவேன்னு மகாலட்சுமி வந்து பேசுகிறாங்க. பார்த்தீங்களா எப்படி திமிரா வந்து பேசுகிறாங்கன்னு, ஏன் இது மாதிரிலாம் கேவலமாக நடந்துக்கிறீங்க அவர் அப்படின்னு நம்ம மீரா வந்து கேட்குறாங்க. உனக்கு இந்த குடும்பத்தை பற்றி பேச உனக்கு என்ன தகுதி இருக்குது? நான் சேதுராமனோட தங்கச்சி, அதெல்லாம் கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வேணா ஓகேம்மா, நீ வந்து இங்கே என்ன வேணால் நாட்டகம் பண்ணலாம், கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சுன்னா உனக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, இது ஒன்றும் உங்கள் வீடு இல்லை, நீங்கள் 2 பேருமே கெஸ்ட்டு தான், எப்போ வேணாலும் வரலாம் போகலாம். ஆனால் அதுக்குன்னு இங்கே தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மூக்கம் நுழைக்காதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ராம் வந்து கடுப்பாயிட்டாங்க. யாருக்கும் நீங்கள் மதிப்பு மரியாதைலாம் கொடுக்க மாட்டீங்க. ராம், நான் என்னடா பண்ணி வச்சேன்? சின்ன வயசுலேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய பாவம் எதுவும் செஞ்சேனா? உங்களை எப்படா நான் கண்ணுக்குள்ளே வச்சு வளர்த்தேனேடா, அதெல்லாம் பாசம்லாம் பொய்ன்னு நினைக்கிறியா ராம்? நான் அஞ்சலி வாழ்க்கையில் ஏதாவது தப்பு பண்ணிடுவேன்னு நினைக்கிறியா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க பட்டப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ராம் பழையபடி ஆற ஆரம்பிச்சிட்டாங்க. சித்தி நான் ஒன்றும் அப்படியெல்லாம் சொல்லலை, உங்கள் மேலே இருக்கிற அன்பு பாசம்லாம் எனக்கு வேற யார் மேலேயும் வந்ததில்லை. நீங்கள் சித்தி மாதிரியே நடந்துக்கல, அம்மா தான். டே நீ வேணா சொல்கிறா, எனக்கு இந்த கல்யாணத்தில் பண்ணுறதுக்கு தகுதியே இல்லை அப்படின்னு சொல்கிறா. நான் வேணா ஒதுங்கிடுறேன், உண்மை தானே, நீ என்ன அஞ்சலிக்கு என்ன அம்மாவான் அந்த இடத்துல வந்து சத்யன் வந்து ஒரு வார்த்தையை வந்து விட்டுட்டாங்க. அப்பன்னு பார்த்து கரெக்டு, இந்த விஷயம் வந்து நீ பேசக்கூடாது, ராம் பேசினானா கண்டிப்பாக நான் ஒதுங்கிறேன். ராம் இதே வார்த்தையை நீ பேசுறாம், கண்டிப்பாக நான் ஒதுங்கிக்கிறேன். இனிமேட்டு அஞ்சலி கல்யாண விஷயத்தில் நான் எதுவும் பேசவே மாட்டேன் சரியா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் ரொம்ப ஜோசியருக்கு வந்து நம்பிக்கை வந்து கொடுக்குறீங்க, அதுதான் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. இதுவே 5 வருஷம் கழிச்சு கல்யாணத்தை பார்க்கறது ஜோசியம் பார்க்கறதா இருந்தால் என்ன பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம ராம். டேய் நீ சொன்ன மாதிரி 5 வருஷம் கழிச்சு கல்யாணம் பண்ணி அவள் பாதியிலே வந்துட்டான்னு வச்சுக்கியேன், அப்போ என்ன பண்ணுவ, ஒருவேளை வாழ்ந்துட்டா அப்படின்னு நம்ம ராம் வந்து கேட்குறாங்க. அவள் பாதியிலே வந்துட்டா நீ என்னடா பண்ணுவ, முன்னாடியே கல்யாணம் பண்ணியிருக்கலாம்னு சொல்லி யோசிப்பல்ல. அது மாதிரி எந்த விதமான மிஸ்டேக்கும் உங்கள் 2 பேரும் வாழ்க்கையில நடக்கவே கூடாதுன்னு தான் நான் ஆசைப்பட்றேன். டேய் சின்ன வயசுலேருந்து எனக்கு என்னடா பெருசாக வந்து ஆசை இருந்துச்சு, நீங்கள் 2 பேரும் தானடா எனக்கு குழந்தைங்க மாதிரி நினச்சேன். எனக்கும் சேதுராமனுக்கும் தனிப்பட்ட முறையில் குழந்தை இருந்து உன்னை ஏதாவது பிரச்சனையை உண்டாக்கி உன்னை ஏதாவது தொந்தரவு பண்ணியிருந்தா ஓகே, நீ இந்த வீட்டிலேயே இருக்கக்கூடாது. நான் உங்களை தானடா குழந்தைங்களா நினச்சேன், அந்த பாசம்லாம் பொய்ன்னு நினைக்கிறியா ராம்? நீயும் என்ன வில்லியா தானே பார்க்குற. ஒரு பக்கம் நீ நான் போனதுக்கப்புறம் கூட நிம்மதியாக ஹாப்பியாக வந்து இருந்திருக்க, இதை நான் கூட எத்தனையோ நாள் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ நானே வந்திருக்கேன்னு சொல்கிறேன், ஆனால் நீ என்ன பண்ணுற, இன்னமும் நம்பாமல் இல்லை நீங்கள் போயிருந்தாலே பரவாயில்லன்னு ஒரு வார்த்தை வந்து சொன்னேன். இது என் மனசுக்கு எவ்வளோ தெரியுமா வந்து காயத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லி அப்படியே வந்து ராம வந்து ஃப்ளாட் ஆக்கிட்டாங்க. வேற வழியே இல்லாமல் என்ன சித்தி இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் பண்ண தியாகத்தெல்லாம் எங்களால் மறக்க முடியுமா? நீங்கள் அம்மாவுக்கும் ஒரு படி மேலே தான் எங்களை வந்து பத்திரமா வந்து பார்த்துருக்கீங்க. உங்களை சித்தின்னு வாய் வார்த்தையாக கூப்பிட்டாலும் மனசுலேருந்து அம்மானு கூப்பிடணும் தான் எனக்கு ஆசையாக இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து நம்ம மகா வந்து கிட்ட பேசுகிறாங்க நம்ம ராம். அப்புறம் என்ன, இந்த கல்யாணம் யார் தடுத்தாலும் சரி யார் தடுக்கலைனாலும் கல்யாணம் நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி குடுக்குன்னு ஓடிடுறாங்க. ஏய் நீ என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த கல்யாணத்தை நடக்க நான் விட மாட்டேன். ராம் வேணா நீ பாசத்தை வலையை விரிச்சு அவனை ஏமா என்னெல்லாம் உன்னோட தந்திரமான பேச்சிலெல்லாம் மயக்க வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ யாரா முதல்ல இதெல்லாம் கேள்வி கேட்க, நீ முதல்ல யார், அஞ்சலியோட அம்மாவா? நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு, நீயும் அஞ்சலியை பொறுத்தளவு 3வது மனுஷி தான் அப்படின்னு சொல்லும்போது ராம் இவன் என்னடா அப்படி பேசிக்கிட்டு இருக்கான், இனிமேட்டு இருந்தா பிரச்சனை ஆயிடும், வாங்க சத்யா போலான்னு சொல்லி ராம் வந்து சத்யனை அப்படியே தள்ளி கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஒரு பக்கம் கோச்சிக்கிட்டு போறாங்க அந்த இடத்துல நம்ம அஞ்சலி. இந்த கல்யாணம் என்னை மீறி சத்தியமாக நடக்காது, அஞ்சலிக்கு எது விருப்பம் எது விருப்பம் இல்லைன்னு கேட்டதுக்கப்புறம் தான் இந்த கல்யாணம் வந்து பண்ணி வைப்பேன், இல்லாட்டி நடக்கவே நடக்காதுன்னு அந்த இடத்துல மாசம் வந்து சவால் விடுறாங்க. நம்ம சீதாவும் மகாலட்சுமியும் வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அப்பன்னு பார்த்து அஞ்சலி வந்து ரொம்ப சோகமாக வந்து வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க அவங்க ரூமில்.
கூட இருக்கிறவங்க தங்கச்சிங்களாம் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே சாப்பாடு தட்டை தட்டி விடுறாங்க. என்ன ஆச்சு இந்த வீட்டில் தான் முதல்ல சீதா அண்ணி இருக்காங்களே, ராம் வந்து பேசுனாங்க, ஏதோ ஒன்று பேசி மகாலட்சுமி ராம் எப்போதும் போல ஆஃப் பண்ணிட்டாங்க. ஆனால் சீதா அண்ணி இருக்காங்களே, அவங்க எப்போதும் நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்ப்பாங்க. சீதா அண்ணி தான் அந்த கல்யாணமே நடக்காதுன்னு சவால் விட்டாங்களே, அவங்க நிச்சயம் ஜெயிப்பாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. அவங்களோட வின்னிங் பர்சன்டேஜ் வந்து ரொம்ப அதிகம் மகாலட்சுமியோட கம்பேர் பண்ணுறப்ப. ஆனால் இந்த வாட்டி சீதா வந்து தோத்துட்டாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்? அப்பாவாலையும் பேச முடியல, ஒரு பக்கம் ராம அண்ணனாலையும் பேச முடியல. ஆனால் சீதா அண்ணி வந்து கடைசி வரைக்கும் போராடுவாங்க, இது எல்லாமே எனக்கு தெரியும். அதனால் இதை பற்றி கவலைப்படாமல் இருன்னு அந்த இடத்துல ராமோட தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு பேசுகிறாங்க அஞ்சலி கிட்ட. இருந்தாலும் தயவு செஞ்சு வெளில போகிறீங்களா, நான் தனியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க லவ்வருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் இது மாதிரி எங்கள் சித்தி வந்து எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிட்டாங்கடா, நாளைக்கே பொண்ணு பார்க்க வர போகிறாங்களா, நீ என்ன பண்ணுறன்னா நாளைக்கே என் கழுத்தில் தாலி கட்டிடு சரியா, கண்டிப்பாக நீ என்னை கைவிட்டுற மாட்டல்ல, உன்னை விட்டால் எனக்கு வாழ்க்கையும் கிடையாது எதுவும் கிடையாது, உன்னை எப்படி நான் கைவிடுவேன், தயவு செஞ்சு புரிஞ்சிக்க, நாளைக்கே வந்து கோயிலில் வந்து கல்யாணம் பண்ணிடலாங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அவங்களோட லவ்வர், அஞ்சலியோட லவ்வர். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அவங்க கிட்ட வந்து தனியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. டேய் என்னடா நினச்சிட்டு இருக்க? ஏய் நானும் கோயிலில் என்னென்னமோ கேட்டு பார்த்தேன், அப்போல்லாம் அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, உடனே எல்லாம் பண்ண முடியாது, அதுக்கான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபார்மாலிட்டிஸ்னு ஏகப்பட்டது இருக்கான். என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்க, நேற்று என்னமோ இன்னைக்கு தாலி கட்டுவேன்னு சொன்னேன், எனக்கு மட்டும் இதெல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்ப சத்யனு, பிரியா, நம்ம சீதா 3 பேரும் வந்து அஞ்சலி வந்து தேடுறாங்க. பார்த்தா அஞ்சலி இல்லவே இல்லை. மீரா வந்து பேசுகிறாங்க. அஞ்சலி வந்து காலையில் 6 மணிக்கு தட்டி எழுப்புனா கூட அசந்து வந்து தூங்கி 8 மணி வரைக்கும் தூங்கிட்டு இருக்கிற ஆள். அவெல்லாம் வந்து சீக்கிரம் ஏஞ்சி கிளம்புறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இப்போ என்ன பண்ணுறது தெரியாமல் தடுமாற்றத்தில் இங்கேயும் எங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க. வீடு வாசலில் கூட போய் பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து அஞ்சலியோட வாய்ஸ் வந்து காம்பவுண்டுக்கு பக்கத்தில் வீட்டுக்குள்ளே வந்து கார்டன் ஸ்பேஸில் வந்து கேட்டோன்னே அப்படியே குடு குடுன்னு உள்ளே வராங்க. அப்பன்னு பார்த்து தயவு செஞ்சு என்னை கைவிட்டுற மாட்டேல்ல, ஏய் என்னோட வாழ்க்கையை நீ தான் சொல்கிறேன், அப்படி இருக்கும்போது நீ இல்லாமல் எனக்கு எப்படி என்னால் நிம்மதியாக இருக்க முடியுமா, உன்னை எதுக்காகவும் வந்து விட மாட்டேன், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் பேசுகிறேன், எப்படி இந்த கல்யாணம் பண்ணணுன்னு தீவிரமாக வந்து நம்ம இறங்குவோம், யாருக்காகவும் உன்னை எதுக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருக்கிறப்ப அஞ்சலி அஞ்சலின்னு சொல்கிறாங்க. இதை வந்து பார்த்துட்றாங்க. உடனே வந்து அஞ்சலி பின்னாடி திரும்பி செல்ஃபோனை கட் பண்ணிட்டு கண்ணை வந்து துடைக்கிறாங்க. எதுக்காக அழுவுறேங்கிற மாதிரி சீதா வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல நம்ம அஞ்சலி கிட்ட அவங்க என்ன சொல்லி சமாளிப்பாங்க, உண்மையிலேயே அவங்க காதலிக்கிற விஷயத்த இப்பயே சொல்லிடுவாங்களா, இல்லை இந்த விஷயத்த மறைச்சி